Eighties காலகட்டங்களில் இளம் பெண்களின் கனவு நாயகனாக வலம் வந்தவங்க தான் நடிகர் மோகன். அந்த காலத்துல வந்து நிறைய படங்கள் நடித்து அதிக ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தாங்க. சிறிது வருடங்களாக வந்து வெளியிலேயே வராம அடப்பட்டு இருந்திருக்காங்க மோகன். இதுக்கான காரணம் வந்து அவங்களோட காதல் தான். அதுவும் முக்கியமா ஒரு பெண் தான் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஒரு பெண் நடிகை வந்து மோகனுக்கு வந்து தன்னோட காதலை வந்து சொல்லியிருக்காங்க. ஒன் சைடா காதலிச்சிருக்காங்க. ஆனா மோகன் வந்து அவங்களோட காதலை வந்து ஏற்கவில்லையா. இதனால கோபமடைந்த அந்த பெண் நடிகை என்ன பண்ணிருக்காங்கன்னா, மோகனுக்கு எய்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை கிளப்பியிருக்காங்க. இதனால மோகனுக்கு மோகனுக்கான பட வாய்ப்புகள் வந்து குறைந்துட்டே போயிருக்காங்க. கடைசியில மோகன் வந்து நடிக்கிறதுக்கே வாய்ப்பு கிடைக்க இல்லையாம். இதனால நடிக்காம திருமண வாழ்க்கை இல்லாம பல வருடங்களாக அடப்பட்டு இருந்திருக்காங்க மோகன். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து எய்ட்ஸ் இல்ல, அவங்க நல்லபடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து நிரூபணமாகி இருக்கு. அதுக்கப்புறமா இப்போ குழந்தை குட்டிங்களோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம மறுபடியும் வந்து சினிமாவில காலடி எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ மோகனோட ஃபேமிலி ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆனா மோகன் மேல பழி சுமத்தின அந்த பெண் நடிகையின் குடும்பம் வந்து சொல்ல போனா ரொம்பவே கஷ்டப்படுறாங்களாம்.